நண்பர்களே, ஒரு நொடியில் வாழ்க்கை தலைகீழாக மாறும் தருணத்தை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்களா? அது சைபர் குற்றத்தால் ஏற்படும் வலி. உங்களின் ஃபோன் உங்களுடையது என்று நீங்கள் நம்புகிறீர்கள். ஆனால் ஒரு நொடியில் அதன் கட்டுப்பாடு உங்கள் கைகளில் இருந்து பறிக்கப்படுகிறது. உங்கள் சேமிப்பு பணம், உங்கள் புகைப்படங்கள், உங்கள் நம்பிக்கை அனைத்தும் ஒரே கிளிக்கில் காணாமல் போவது எவ்வளவு பெரிய பயம், எவ்வளவு பெரிய வலி. இந்த காணொளி வெறும் தகவல்களை தருவதற்காக மட்டுமில்லை, உங்களை பாதுகாத்து கொள்ளவும், ஒருவேளை சைபர் குற்றத்தால் பாதிக்கப்பட்டால் நீங்கள் தனியாக இல்லை என்பதை உணர்த்தவும் தான். இது ஒரு உயிர்காக்கும் வழிகாட்டி. சைபர் தாக்குதல்கள் உங்கள் நம்பிக்கையை உடைக்கும் வழிகள். ஒரு ஹேக்கர் நம்மை ஏமாற்றுவது என்பது நம் பணத்தை திருடுவது மட்டுமல்ல, நம்முடைய நம்பிக்கையை சிதைப்பதுவும் தான். முதலில் சிம் கார்டு ஸ்வாப். நீங்கள் தினமும் பயன்படுத்தும் உங்கள் மொபைல் எண் திடீரென செயலிழந்தால் என்ன ஆகும்? உங்கள் உலகமே இருண்டு விட்டதாக தோன்றும். அதுதான் சிம் ஸ்வாப். உங்கள் எண்ணை திருடி உங்கள் வங்கி கணக்கில் உள்ள பணத்தை சூறையாடிச் செல்வார்கள். நீங்கள் கையறு நிலையில் நிற்பீர்கள். இரண்டாவதாக மார்பிங். இது ஒருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையை பொது வெளியில் நிர்வாணமாக்கும் கொடூரமான செயல். உங்கள் புகைப்படங்களை எடுத்து உங்கள் கண்ணியம், உங்கள் மானம் என எல்லாவற்றையும் அழித்து உங்களை மிரட்டி பணம் பறிப்பார்கள். இது ஒருவருக்கு ஏற்படுத்தும் மனவலி, அவமானம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. அடுத்ததாக ஃபிஷிங். ஒரு பேங்கில் இருந்து நமது கணக்குக்கு பணம் வந்ததாகவோ அல்லது அக்கவுண்ட் பிளாக் ஆகிவிட்டது என்றோ ஒரு மெசேஜ் வந்தால் நாம் அதை நம்பிவிடுகிறோம். அதுதான் நமது நம்பிக்கையின் மீது வைக்கப்படும் தாக்குதல். உங்கள் அக்கவுண்ட் பிளாக் ஆகிவிட்டது என்ற ஒரு மெசேஜ் நம் மனதில் பதற்றத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தும். இந்த உணர்வுகளை பயன்படுத்தி நம் தகவல்களை திருடுவார்கள். அடுத்ததாக ட்ரஸ்ட் செயின். இந்த முறையில் ஒரு நண்பரின் சமூக வலைத்தள கணக்கை ஹேக் செய்து அந்த நண்பர் போல உங்களுடன் பேசுவார்கள். நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், கொஞ்சம் பணம் தேவை, அல்லது ஒரு போட்டிக்கு ஓட்டு போட வேண்டும், இந்த லிங்கை கிளிக் செய் என்று கேட்பார்கள். நண்பர் என்பதால் நாம் நம்பி உதவிய பிறகுதான் ஏமாற்றப்பட்டதை உணர்வோம். பாதுகாப்பு வழிமுறை. சமூக வலைதளத்தில் உங்கள் நண்பர் பணமோ அல்லது தனிப்பட்ட தகவல்களோ கேட்டால் நேரடியாக அவரிடம் தொலைபேசியில் பேசி உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம். Denial of service DoS attack. இது தனிப்பட்ட நபர்களுக்கு பொருந்தாது, ஆனால் ஆன்லைன் வணிக நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு இணையதளத்தின் மீது பல லட்சக்கணக்கான போலி கோரிக்கைகளை, அதாவது ஃபேக் ரெக்வெஸ்ட் அனுப்பி இந்த இணையதளத்தை முடக்குவார்கள். இதனால் உண்மையான வாடிக்கையாளர்கள் அந்த தளத்தை பயன்படுத்த முடியாது. இதுபோன்ற தாக்குதல்கள் பெரும்பாலும் போட்டி நிறுவனங்களாலும் அல்லது இணைய பயங்கரவாதிகளாலும் நடத்தப்படுகின்றன. இதிலிருந்து பாதுகாக்க வழிமுறை.
இந்த தாக்குதல்களை தடுக்க ஆன்லைன் நிறுவனங்கள் சைபர் பாதுகாப்பு மென்பொருள்களை பயன்படுத்த வேண்டும். ஜாப் ஸ்கேம்ஸ், மோசடி வேலைகள். ஆன்லைனில் ஒரு நல்ல வேலை இருக்கிறது, முதலீடு செய்தால் நிறைய லாபம் கிடைக்கும் என்று ஆசை காட்டி ஏமாற்றுவார்கள். வேலை கிடைக்கும் நம்பிக்கையில் நாம் கேட்கும் பணத்தை கொடுப்போம். ஆனால் வேலை கிடைக்காது, பணமும் திரும்பி வராது. மால்வேர், ஒரு கணினி அல்லது ஃபோனுக்குள் நுழைந்து டேமேஜ் செய்யும் சாஃப்ட்வேர். வைரஸ் உங்கள் சிஸ்டத்தை ஸ்லோ ஆக்கும். ஸ்பைவேர் உங்கள் பர்சனல் டேட்டாவை ஒட்டு கேட்கும். ரான்சம்வேர் உங்கள் ஃபைல்ஸை பூட்டி வச்சுக்கிட்டு அதை திறக்க பணம் கேட்கும். யூஆர்எல் ஃபோர்ஜரி, இது ஒரு ஃபிஷிங் மோசடியின் ஒரு வகை. நாம் அடிக்கடி பயன்படுத்தும் ஒரு இணையதள முகவரியை போலவே போலியான ஒன்றை உருவாக்குவார்கள். உதாரணத்திற்கு கூகுள் டாட் காம் என்பதற்கு பதிலாக கூகுள் டாட் காம் என்று ஃபாண்ட்டை மாற்றி நமக்கு அனுப்புவார்கள். அதை கவனிக்காமல் நாம் கிளிக் செய்தால் நம் தகவல்கள் திருடப்பட வாய்ப்பு உண்டு. நீங்கள் தனியாக இல்லை. பாதிக்கப்பட்டால் என்ன செய்வது? சைபர் குற்றத்தால் பாதிக்கப்பட்டால் நீங்கள் தனியாக இல்லை. இந்த சமுதாயம் உங்களுடன் நிற்கும். முதலில் பயம் வேண்டாம். நீங்கள் செய்தது தவறு இல்லை, உங்களை ஏமாற்றியதுதான் குற்றம். உங்களுக்கு நேர்ந்ததை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். ஒரு நொடி கூட தாமதிக்காதீர்கள். சைபர் குற்றத்தால் பணம் இழந்தால் உடனடியாக ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற தேசிய சைபர் கிரைம் உதவி எண்ணுக்கு அழைக்கவும். நீங்கள் சீக்கிரம் தொடர்பு கொண்டால் உங்கள் பணம் முடக்கப்பட்டு திரும்ப பெற அதிக வாய்ப்பு உள்ளது. புகார் செய்யுங்கள், வெட்கப்பட வேண்டாம். தைரியமாக சட்டத்தை அணுகுங்கள். Cyber crime dot G O V dot in என்ற அரசு இணையதளத்தில் புகார் அளியுங்கள். மார்பிங் போன்ற குற்றங்களுக்கு உங்கள் அடையாளத்தை வெளியிடாமல் அனாமதேயமாக புகார் அளிக்கலாம். உங்கள் மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையத்தை அணுகி நேரடியாக புகார் கொடுங்கள். பாதுகாப்பாக இருக்க சில வழிகள். உங்கள் பாதுகாப்பு உங்கள் கைகளில். இந்த டிப்ஸை ஃபாலோ செய்தால் நீங்கள் சைபர் குற்றங்களிலிருந்து தற்காத்து கொள்ளலாம். முதலில் வலுவான பாஸ்வேர்டு. குறைந்தபட்சம் எட்டு முதல் பனிரெண்டு எழுத்துக்கள், நம்பர்கள், சிம்பல்ஸ் என எல்லாம் கலந்த பாஸ்வேர்டு பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு அக்கவுண்டிற்கும் வெவ்வேறு பாஸ்வேர்டு அவசியம். டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் எனேபிள் செய்ய மறக்காதீர்கள். இரண்டாவதாக, போலியான மெசேஜ்களை அடையாளம் காணுதல். மெசேஜ் அல்லது மெயிலில் உள்ள லிங்கின் அட்ரஸ் அல்லது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் கவனமாக இருங்கள். தெரியாத எண்ணில் இருந்து வரும் லிங்குகளை கிளிக் செய்யாதீர்கள். மென்பொருள்களை அப்டேட் செய்யுங்கள். உங்களுடைய ஃபோன், கம்ப்யூட்டர் செயலிகளை எப்பொழுதும் அப்டேட் நிலையில் வையுங்கள். கம்பெனிகள் பாதுகாப்பு ஓட்டைகளை சரி செய்யதான் அப்டேட்டுகளை வழங்குகின்றன. பப்ளிக் வைஃபை, பொது இடங்களில் உள்ள ஃப்ரீ வைஃபை நெட்வொர்க் பாதுகாப்பற்றது. அத்தகைய நெட்வொர்க் பேங்கிங் அல்லது தனிப்பட்ட தகவல்களை பயன்படுத்தாதீர்கள். நண்பர்களே, சைபர் குற்றங்களை பற்றி பேசுவது சங்கடமான விஷயம் அல்ல, அது ஒரு சமூக பொறுப்பு. இந்த தகவல்களை உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பாதுகாப்பு உங்கள் கைகளில்தான் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்புடன் இருங்கள். நன்றி.
Hi Abba.